ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேது. உங்களுக்காக தான் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வீடியோ போட்டுட்ருக்கேன். பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். புவனேஸ்வரி வந்து கண்ணா அப்படின்னா அடிச்சு துரத்தி விட்டுறாங்க. நம்ம ரகுராம் செயினை எடுத்து ஜானகி கழுத்தில் வந்து போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு ஜோடியாக வந்து எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்கன்னு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா ரகுராமும் ஜானகியும் அவங்க அத்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. ரகுராமோட அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிட்டு அப்படியே வந்து சந்தோஷமாக நீங்கள் என்றைக்கும் இருக்கணும். சரி, புதுசாக கல்யாணம் ஆன ஜோடிகள் எல்லாரும் வாங்கணுன்னே சிவராமன், பத்மா, பார்வதி, மணி எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கினோன்னே நம்ம சீனு மாயாவும் வந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் தானே பண்ணீங்க, போய் வந்து இப்போ வேணால் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் தனியாகவே விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறேன்னொன்னே அத்தை எடுத்து சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம ரமணி பாட்டி. ஏண்டா கரெக்ட் மாப்பிள்ளை சொல்கிற விஷயம் எல்லாம் கரெக்டு தானடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரமணி பாட்டி வந்து எடுத்து சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. அம்மா அவனுக்கு தான் இஷ்டம் இல்லைன்னு சொல்கிறான்ல, நீ தான் பத்மா சொல்லி புரிய வைக்கணும், ஆனால் நீ வந்து சண்டை போடுறதுக்குன்னே வந்து பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் அமைதியாயிரு, இல்லைன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு அப்படியே அமைதியாயிடுறாங்க. ஒரு பக்கம் ரெண்டு பேரும் ஜோடியா நின்று காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க மாட்டீங்களா? கல்யாணம் பண்ணணும்னா ரெண்டு பேரும் வந்து எப்படியெல்லாம் காமெடி பண்ணீங்க தெரியாதா? என்னடா திருப்பி முதல்ல இருந்து உனக்கு சொல்லணுமா? ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணியிருக்கீங்க, இப்போ என்றானா சின்ன மனஸ்தாபத்தினால தள்ளி வைக்கிறீங்களா? மரியாதையை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கங்கன்னு வேற வழியே இல்லாமல் சீனுவும் நம்ம மாயாவும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கிக்கிறாங்க. என் மேலே இன்னமும் கோவமாக தான் இருக்கான், இவன் கோவத்தை எல்லாத்தையும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து போக வைக்கணுங்கிற மாதிரி மாயா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல க்யூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரிப்பா கல்யாணம் நல்லபடியாக பண்ணி முடிச்சாச்சு, நீ வந்து சாப்பிடவாப்பா, எனக்கு சாப்பாடெல்லாம் ஒன்றும் வேணாம். என்ன சொல்கிற ரகுராம்? வாப்பா எல்லாத்தையும் வந்து மறந்துரு, இனிமேட்டு நீங்கள் ஒத்துமையாக இருங்க, அதுதான்ப்பா என்னோட ஆசையே அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நடந்த விஷயத்த நான் வந்து மறக்கவே இல்லை, எனக்கு அந்த விஷயத்தை தெளிவுபடுத்தாத வரைக்கும் நான் இப்படி தான் இருப்பேன். நான் கொஞ்சம் ஜானகிட்ட அப்புறமேட்டு நான் தனியாக பேசி என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்தெல்லாம் அவள் சொன்னானா என் மனசு வந்து அவள் சைடு வந்து நின்றுச்சுன்னா நியாயம் இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் ஜானகியை வந்து ஏற்றுப்பேன் அப்படின்னு சொன்னேன். ஜானகி எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. எல்லாரும் வந்து சாப்பிட வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜோடி ஜோடியாக எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ரெகுராமுக்காக வந்து பால் சொம்பில் வந்து எடுத்துட்டு நம்ம ஜானகி மட்டுக்கு போகிறாங்க. எனக்கு பாலும் வேணாம் ஒன்றும் வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது கரெக்டாக வந்துடுறாங்க நம்ம ரமணி பாட்டி. என்னப்பா ரெண்டு பேரும் இன்னுமாப்பா வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, சண்டை போடுற வயசாப்பா உங்களுக்கு, நீங்களே வந்து இன்னும் ஒரு வருஷத்தில் பேரம் பேத்தி எடுக்க போகிறீங்க, அப்படி இருக்கும்போதே இன்னமும் வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. அம்மா அதனால தானம்மா பிரச்சனை, என் பொண்ணுக்கு வந்து கல்யாணத்தை மாயா வந்து பண்ணி வச்சிருக்கா, அதுக்கு இந்த ஜானகி வந்து சப்போர்ட் பண்ணுறா அப்படின்னு சொல்லும்போது, ஜானகி எது செஞ்சாலும் நன்மைக்கு இருக்குன்னு தெரிய வேணாமா உனக்கு, அதை வச்சு சண்டை போட்டுட்டு இருக்க, நீ ஒரு முடிவு எடுத்தனா ஜானகி வந்து ஏற்றுப்பால, அதே மாதிரி தான்டா ஜானகி முடிவெடுத்தாலும் நீ ஏற்றுக்கணும்டா, இதாண்டா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி புரிய வைக்கும்போது அத்தை அவராக என்னைக்கா இருந்தாலும் புரிஞ்சுப்பாரு, நம்மளா சொல்லி எந்த விதத்துலையும் வந்து கஷ்டத்தை ஏற்படுத்த வேணாம், அது அவருக்கும் வந்து பிடிக்காதுல்ல அப்படின்னு சொல்லும்போது ஜானகி நீ இப்படி விட்டு கொடுத்து போகிறதுனால தான் ரகுராம் வந்து இங்கே கோச்சிக்கிட்டு இருக்கான், அங்கே சீனு வந்து மாயா வந்து ஏற்றுக்காமல் இருப்பீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் அவங்களுக்கு வந்து சொல்லி புத்திமதி சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் ரெண்டு பேருமே உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, என்னத்தை சொல்கிறதுனே தெரியலன்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ரமணி பாட்டி வந்து கிட்ட அழகாக பேசிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஜானகி சொன்னனால வெளியில் போகலான்னு இருக்கிறப்ப ஜானகி நான் தான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னல, நீ என்ன செஞ்சாலும் இந்த வீட்டில் நன்மைக்காக தான் இருக்கும், அது எனக்கு ஒன்றும் தெரியாமல, ஆனால் நீ என்கிட்ட இன்னமும் வந்து மறைக்கிற பார்த்தியா, சரி நான் கதிரை வந்து ஏற்றுக்கிறேன், நீ வந்து ஏதோ ஒரு உண்மை வந்து உனக்கு தெரிஞ்சிருக்கு, அதனால தான் நீ இப்படியெல்லாம் வந்து பண்ணியிருக்க, ஏன் மனசுக்கு கஷ்டப்படும்னு சொல்லிட்டு நீ மாயா எல்லாருமே வந்து மறைக்கிறீங்க, அதை எல்லாத்தையும் சொல்லுமா, சொன்னால் நான் வந்து புரிஞ்சுக்க போகிறேன், எதுக்காக சொல்ல மாட்டேங்கிற? ஏங்க வேணாங்க, இந்த பிரச்சனையை வந்து விட்டுருங்க, உங்களுக்கு நான் செஞ்ச எல்லா விஷயமும் வந்து நன்மையாக தான் இருக்குன்னு தெரியும், அதே மாதிரி தான் இந்த விஷயத்துலையும் வந்து ஏகப்பட்ட விஷயம் வந்து மறைஞ்சிருக்குங்க, நான் எதையும் சொல்ல விரும்பலை, கார்த்தி புவனேஸ்வரி எல்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு நான் இப்போதைக்கு சொல்லலை, உங்களுக்கே வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சதுக்கப்புறம் கதிர் தாண்டா என்னோட மாப்பிள்ளன்னு சொல்லி அவன் பக்கத்தில் வந்து நிற்பீங்க, இது எனக்கு நல்லாவே தெரியும். ஜானகி அப்போனா ஏதோ ஒரு விஷயம் வந்து எனக்கு தெரியாமல் பெருசாக வந்து நடந்திருக்கு, அது என்ன ஏதுன்னு சொன்னால் தானே எனக்கும் நடந்த விஷயம்லாம் தெரியும், தயவு செஞ்சு சொல்லுமான்னு சொல்லி கெஞ்சுறாங்க. நம்ம ரகுராம் எல்லா கோவத்தையும் வந்து விட்டுட்டு பேசுகிறாங்க. நீங்களா தெரிஞ்சுப்பீங்க, இப்போதைக்கு என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க, அது உங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே நீ சொல்ல மாட்ட, சரி ரூமை விட்டு வெளியிலலாம் போவேனா, கதவை சாத்திட்டு இங்கேயே தூங்கு, மற்றவங்களுக்கு வந்து கஷ்டம் வந்து கொடுக்க வேணாம், ஆனால் அந்த விஷயம் தெரியாத அளவுக்கு நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன், கதிரோட வாழ்க்கை தனாவோட வாழ்க்கை எப்படி போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நான் ஒரு முடிவுக்கே வருவேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். மாயாவுக்கு வந்து பட்டுப்புடவை வந்து கொடுத்துட்றாங்க. அவங்களும் வந்து கியூட்டாக அழகாக வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏங்க எதுக்கு மாயாவுக்கு வந்து பட்டுப்புடவை கொடுத்தீங்கன்னு சொல்லி பத்மா வந்து கேட்குறாங்க. ஏண்டி இன்னைக்கு ஒரு நல்ல முகூர்த்த நேரம், இதை மிஸ் பண்ண சொல்றியா? வீட்டில் வேற விசேஷம் வேற அடிக்கடி நடந்து நடந்துக்கிட்டே இருக்கு, அடுத்தடுத்தது நமக்கு ப்ரொமோஷன் வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் வீட்டில் இருக்கேன், நீங்கள் வந்து இப்போ கடையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதில் என்ன ப்ரொமோஷன், இன்னொரு கடையை வந்து ஆரம்பிக்கிறீங்களா? ஏண்டா இன்னொரு கடையை ஆரம்பிக்கிறதுக்கு நமக்கு சொத்து பத்து இருந்தால் மட்டும் போதுமா, அடுத்தது வேணாமா வாரிசெல்லாம், என்ன சொல்கிறீங்க? மாயாவுக்கும் சீனுக்கும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு சொன்னோன்னே என்னங்க சொல்கிறீங்கிற மாதிரி பேசணுன்னா மாயா வந்துடுறாங்க.
என்ன மாமா எதுக்காக என்னை பட்டுப்புடவை கட்டிட்டு வர சொன்னீங்க? ஏமா இப்போ தாம்மா உங்கள் அத்தைக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. நீ ரூமுக்கு போமா, எல்லாமே உனக்கு தெரியும். பேரம்பேத்தி வேணாமா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க எனக்கு ஒன்றும் புரியல. நீ ரூமுக்கு போமா, எல்லாமே தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. மாமா இதுக்கு தான் வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்களா, எனக்கு இப்போ தான் வந்து சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சீனு எப்படி இருந்தாலும் நீ ரூமுக்குள்ளே வருவல்ல, நீ மாட்டினடா என்கிட்ட அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா. அந்த இடத்துல சீனு வந்துடுறாங்க. என்னம்மா என்னம்மா இங்கே பிரச்சனை, சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? மாயாவோட சீனு தான் வந்து ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கான் போல இருக்குது, ரெடி ஆகிட்டு வந்துட்டான். என்னமோ சொன்னீங்க உங்கள் பிள்ளைய பற்றி அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்துக்குள்ளே நான் வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா மாட்டுக்கும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. பார்வதி மாட்டுக்கும் போயிட்டாங்க. டேய் என்னடா என்ன கஷ்டப்படுத்துனே இந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுறியா, எதுக்குடா இப்போ பட்டு வேட்டி பட்டு சட்டை வந்து கட்டிக்கிட்ட? அப்பா என்ன சொன்னாலும் நீ தானம்மா கேட்கணும்னு சொன்னேன், அதெல்லாம் ஒரு காலத்தில் சொன்னேன், இப்பயுமாடா கேட்டுக்கிட்டு இருப்ப? ஏன் அப்பா பேச்சை கேட்டால் என்ன, நல்லது தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. டேய் உங்கள் ரெண்டு பேருக்கு வந்து சாந்தி முகூர்த்த ஏற்பாடு வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா அப்பா இது மாதிரிலாம் என்கிட்ட சொல்லவே இல்லையே, ஏன்டா பட்டு வேட்டி பட்டு சட்டை நைட் டைமில் கொடுத்தா உனக்கு ஒன்றும் தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா அப்பா தான் ஏதோ ஒரு விசேஷம்னு சொன்னாங்க, நைட்டில் விசேஷம் இருக்குப்பா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஒன்றும் புரியல. சரி ஏகப்பட்ட பேர் வருவாங்க போல இருக்குது, காலையில் நடந்த மாதிரி நடக்கும்னு நினச்சேம்மா, இப்படி ஒரு விஷயம் இருக்கும்னு தெரியாமல் போச்சுமா அப்படின்னு சொல்லி காமெடியாக அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. என் பையனை நான் என்ன சொல்கிறதுனே தெரிலன்னு சொல்லி பத்மா யோசிக்கும்போது, இருமா நான் மாயாவை பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறப்ப சீனு என்ன சொன்னான்னு சொல்லி பத்மா வந்து கேட்குறாங்க. தெரியல, சீனு வந்து கோவமாக வந்து போகிறாங்க. நிச்சயம் சீனு நம்ம பக்கம் தானே நிற்பான் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வேற, சீனு வந்து என் பையன், என்ன நடக்கணுமோ அது நல்லா நடக்கும், கூடிய சீக்கிரம் நம்ம பேரனோ பேத்தியோ வந்து கொஞ்சம் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக சிரிச்சவமா சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. நம்ம மணி என்னமோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது, நீங்கள் சவாலில் வந்து தோக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு பத்மா மாட்டுக்கு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. மாயாவை பார்க்குறதுக்காக வந்து சீனு வந்து ரூம்குள்ளே போனோன்னே மாயா வந்து பேசுகிறாங்க, நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்கோம், ஏன்டா இந்த நேரத்துலேயும் வந்து கோவமாக வந்து பேசுகிற, இந்த ரூமெல்லாம் பார்த்தியா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் உன் கண்ணுக்கு நான் அழகாக தெரியலையா, நீ என்ன தானே தேடி தேடி வந்து லவ் பண்ண? ஆமாம், அப்போ வந்து கதிர் இந்த வீட்டில் வந்து கெஸ்ட்டாக வந்து தங்கியிருந்தான், தனாக்கு வந்து மாப்பிள்ளையாவான் நினச்சி கூட பார்க்கல, அவன் தங்கினா உனக்கு என்னங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம மாயா.